சமீப காலமாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளில் ஒன்று மனசு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது. அப்படி யார் உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க? கஷ்டப்படுத்துகிறவங்கள என்ன பண்ணலாம்? அதை தான் இந்த வீடியோவில் ஒரு கதையோட பார்க்க போகிறோம். நீங்கள் நல்லா ரிலாக்ஸ்டாக உட்காந்து கதை கேளுங்க. இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவான மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையோட கதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். நான் உங்கள் பத்து. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான நேர்மறை எண்ணங்கள் கொண்ட கதைகளோட வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாசிட்டிவ் திங்கிங் கதை நம்பர் 7. ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள் மிகவும் அமைதியாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் அந்த கிராமத்தோட அமைதியை கெடுக்கிற ஒரு பிரச்சனை இருந்தது. அது என்னன்னா, ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில ஒரு குரங்கு கூட்டம் அந்த கிராமத்துக்கு படையெடுத்து வரும். அப்படி வர குரங்குகள் வீட்டில் இருக்கிற பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் என எல்லாத்தையும் கொள்ளையடித்து சாப்பிட்டுட்டு செல்றது வழக்கம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மாலை வேளையில வழக்கம் போல குரங்குகள் கிராமத்துக்குள்ள வந்து உணவுப் பொருட்களை மகிழ்ச்சியா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதுல ஒரு குரங்கு பழங்களை எடுக்க கைய பானைக்குள்ள விட்டு தேடுச்சு. அது கையில ஏதோ ஒன்று தட்டுப்பட்டுச்சு. பழம்னு நினைச்சு அதை அந்த குரங்கு எடுத்து பார்த்துச்சு. வெளியில எடுத்து பார்த்ததும் தான் தெரிஞ்சிச்சு அது ஒரு தேளு. அந்த தேளு குரங்கு கையை கடிச்சிடுது. உடனே குரங்கு அந்த தேளை பானைக்குள்ளேயே போட்டுருது. தேள் கொட்டினதுனால குரங்குக்கு நல்லா வலிக்க ஆரம்பிக்குது. அதனால கோபத்துல என்ன பண்ணுது, தேளை கொல்லணும்னு முடிவு செஞ்சு திரும்பவும் பானைக்குள்ள கையை விட்டு தேளை தேட ஆரம்பிக்குது. மறுபடியும் தேளு கொட்டிடுது. மீண்டும் மீண்டும் தேளை பிடிக்க முயற்சி பண்ணி ஒவ்வொரு முறையும் தேள்கிட்ட கடி வாங்கி கடைசியா தேள் விஷம் தலைக்கு ஏறி குரங்கு மயங்கி விழுந்துருது. அதோட கை கால்கள் எல்லாம் விஷத்தோட வீரியத்தினால பேரலைஸ் ஆகி அசைக்க முடியாம போயிடுது. இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, உங்க வாழ்க்கையிலையும் சிலர் உங்களை வார்த்தைகளால செயல்களால காயப்படுத்தியிருப்பாங்க. அது அப்போ உங்க மனசுக்கு ரொம்பவே வலிச்சிருக்கும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவங்க கஷ்டப்படுத்தினதை திரும்ப திரும்ப நினைச்சு உங்களை நீங்களே இன்னும் அதிகமாக காயப்படுத்திக்கிறீங்க. உண்மையை சொல்லணும்னா அவங்களாவது உங்களை என்னைக்கோ ஒரு நாள் காயப்படுத்திட்டு போயிருப்பாங்க. ஆனா நீங்க தான் உங்களுக்கு அந்த நினைவுகள் வலி கொடுக்கும்னு தெரிஞ்சும் அதை மறுபடி மறுபடி யோசிச்சு கவலைகளை அதிகப்படுத்திக்கிறீங்க. அந்த வகையில பார்த்தா உங்களை அதிகமாக காயப்படுத்துறது நீங்க தான்.
மனுஷனோட மிகப்பெரிய பலமும் அதே சமயம் மிகப்பெரிய பலவீனமும் அவர்களுடைய மனதுதான். மனசு நேர்மறையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் பொழுது நம்மால் எந்த உயரத்தையும் தொட்டுவிட முடியும். ஆனால் நமது மனம் எதிர்மறையாகவும் வருத்தமாகவும் இருக்கும் பொழுது நம்மை நாமே சிறைப்படுத்திக் கொள்கிறோம் என்பதை உணர்ந்து உங்கள் மன அமைதிக்காகவும் நிம்மதிக்காகவும் உங்களை கஷ்டப்படுத்தியவர்களை மனமாற மன்னித்து விடுங்கள். இதுதான் திருவள்ளுவர் ஒரு குறள்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. ஒருத்தவங்க உங்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களை செஞ்சிருந்தாங்கன்னா அதை நீங்க பொறுத்துக்கிறத காட்டிலும் மறக்கிறது சிறந்த பண்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் சகோதரி பாசிட்டிவிட்டி பத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.